வணக்கம் மாணவர்களே. இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு நிலவின் கலைகள். சரிங்களா? இந்த நிலவின் கலைகளை பார்ப்பதற்கு முன்பு நிலவை பற்றிய ஒரு சில விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, பார்த்தீங்கன்னா நிலவு பூமியின் இயற்கை துணைக்கோள் ஆகும். பார்த்தீங்கன்னா நமக்கு இயற்கையாக கடவுள் தந்த, அதாவது நம்ம பூமிக்கு கடவுள் தந்த துணைக்கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலவு ஒன்று தான். நமக்கு இருப்பது இந்த ஒரே ஒரு நிலவு மட்டும்தான். என்னதான் நம்ம பூமியிலிருந்து மனிதர்கள் செயற்கை துணைக்கோளை விண்வெளிக்கு பறக்க விட்டாலும் இயற்கையாக நமக்கு இருக்கும் ஒரே துணைக்கோள் நிலவு ஒன்று தான். சரிங்களா? மற்ற கிரகங்களுக்கு உதாரணத்திற்கு செவ்வாய் கிரகத்துக்கு 2 துணைக்கோள்கள் இருக்குது. வியாழன் கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா 67 துணைக்கோள்கள் இருக்குது. சரிங்களா? நமக்கு இருப்பது நிலவு எனும் ஒரே ஒரு இயற்கை துணைக்கோள் மட்டும்தான். சரி, இந்த நிலவு பார்த்தீங்கன்னா அதற்கு ஒளி கிடையாது. மாறாக அது நிலவு சூரிய ஒளியை பிரதிபலிக்கிறது. பார்த்தீங்கன்னா இங்கே சூரியன் இருக்கு இல்லையா? இந்த சூரியனுடைய ஒளி இரவு நேரத்தில் நிலவின் மீது பட்டு பிரதிபலிக்கிறதுனால தான் நமக்கு இரவுல நிலவு ஒளி வீசுவது போல தெரிகிறது. சரிங்களா? ஆகையினால நிலவுக்கு இயற்கையாகவே, அதாவது அதுக்கு சுயமான ஒளி கிடையாது, அது சூரியனுடைய ஒளியை தான் பிரதிபலிக்கிறது. சரிங்களா? அதனால்தான் இரவுல மட்டும் நமக்கு நிலவு பிரகாசமாக தெரிகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நிலவுடைய சுழற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிலவு மேற்கிலிருந்து கிழக்கே அதன் அச்சில் சுழல்கிறது. இதற்கு முன்பு நம்ம பூமியை பார்த்துருப்போம். பூமியும் இது போல தான் தன்னுடைய அச்சில் சுழலும். அதே போல தான் மேற்கிலிருந்து கிழக்க சுழலும். பூமியை போலவே இந்த நிலவும் மேற்கிலிருந்து கிழக்கே தன் அச்சில் சுழல்கிறது. சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் இந்த நிலவு தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வருகிறது. எப்படி பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருகிறதோ அதுபோல நிலவு தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வருகிறது. அதே போல இது ரெண்டுமே, அதாவது இந்த நிலவும் பூமியும் சேர்ந்து சூரியனை சுற்றுகிறது. ஸோ உங்களுக்கு திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன். நிலவு தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது, பிறகு அது பூமியையும் சுற்றி வருகிறது. இந்த பூமியும் நிலவும் சேர்ந்து சூரியனையே சுற்றி வருகிறது. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிலவு தன் அச்சில் சுழன்று வர, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, நிலவு தன் அச்சில், இந்த பகுதி பாருங்க, நிலவு தன் அச்சில் சுழன்று வர அதற்கு 27 1/3 நாள்கள் ஆகும். சரிங்களா? அதாவது 27 நாட்கள் 8 மணி நேரம் பிடிக்கும். சரியா? அதே போல நிலவு பூமியை அதன் சுற்றுப்பாதையில் சுற்றி வர 27 நாட்கள் 27 3/1 நாட்கள் ஆகும். சரிங்களா? அதே போல தான், இதில் எந்த வித்தியாசமும் இல்லை. நிலவு தன் அச்சில் சுழன்று வர கால அளவிற்கும் நிலவு பூமியை சுற்றி வருது இல்லையா, அதனுடைய சுற்றுப்பாதை எப்படி பூமி சூரியனை அதன் சுற்றுப்பாதையில் சுற்றி வருதோ அதே போல நிலவு பூமியை அதன் சுற்றுப்பாதையில் சுற்றி வருது. இது இரண்டுக்குமே, இந்த ரெண்டு நிகழ்வுக்குமே ஒரே கால அளவு தான். அதாவது 27 3/1 நாள் அல்லது 27 நாட்கள் 8 மணி நேரம். சரி மாணவர்களே, திருப்பி நான் தொகுத்து சொல்கிறேன். நிலவின் நகர்ச்சி, திசை மற்றும் கால அளவு என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல நிலவு பூமியின் இயற்கை துணைக்கோளாகும். அடுத்து நிலவுக்கு ஒளி கிடையாதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நிலவு சூரியன் ஒளியை பிரதிபலிக்கிறதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நிலவு மேற்கிலிருந்து கிழக்கே தன் அச்சில் சுழல்கிறது என்கின்ற விஷயம் உங்களுக்கு தெரியணும். அதன் பிறகு நிலவு தன் அச்சில் சுழன்று வர 27 3/1 நாட்கள் ஆகும். நிலவு பூமியை அதன் சுற்றுப்பாதையில் சுற்றி வர அதே 27 3/1 நாட்கள் ஆகும். சரிங்களா? இதை நீங்கள் நிச்சயமாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுது நாம் நிலவின் கலைகளை பார்ப்பதற்கு போவோம். சரிங்களா? சரி, நிலவின் கலைகள் நீங்கள் டெய்லி, அதாவது தினசரி இரவு வேளையில் வானத்தை பார்த்தீங்கன்னா நிலவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கும். ஒரு நாள் முழு நிலவாக இருக்கும், ஒரு நாள் அமாவாசையாக இருக்கும், ஒரு நாள் அரை நிலவு தெரியும், ஒரு நாள் தேய் நிலவு இருக்கும். சரிங்களா? அல்லது தேய்பிறை, வளர்ப்பிறை போன்ற பல வடிவங்களில் நம்ம இந்த நிலவுகளை பார்க்கலாம். சரியா? அது இன்னும் ஆழமாக பார்ப்போம். சரி, இப்போது முதல்ல நமக்கு தெரியணும் இந்த வரைபடத்தை பார்க்க, இந்த காட்சியை பார்ப்பதற்கு முன்பு, சரி, நடுவில் இங்கே இருக்குது இல்லையா, இதுதான் பூமி. ஸோ மாணவர்களே நல்லா ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்க. நமக்கு நிலவு எப்போ தெரியும்? இரவு வேளையில். சரிங்களா? நமக்கு பூமியின் இரவு வேளையில தான் நிலவு தெரியும். ஏன் அப்படின்னா நிலவு சூரியன் ஒளியை பிரதிபலிக்கிறது. ஸோ அதனால் இரவு வேளையில தான் நம்ம அதை பார்க்க முடியும். சரி, இந்த பக்கம் பகுதி பார்த்தீங்கன்னா இது பகல். சரிங்களா? இந்த பூமியில் இந்த பகல் பகுதி இது இரவு. சரி, சூரியன் இங்கே இருக்கிறது. சரி, இப்போது இந்த சூரிய ஒளி நேராக போய் இந்த நிலவு மீது படுகிறது. சரிங்களா? சரியா? இந்த நிலவு மீது படுகிறது. இப்போ இந்த நிலவின் இந்த பக்கம் இருக்கு இல்லையா, அதாவது இடது பக்கம்லாம் சூரிய ஒளி படுது, இந்த வலது பக்கத்தில் சூரிய ஒளி படாமல் இருளாக இருக்குது. சரி, இப்போது நிலவின் கலைகளை பார்ப்போம். முதல்ல நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது புது நிலவு. சரி, புது நிலவுனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, இது ஒரு இருளான பகுதி, அதாவது அமாவாசைன்னு சொல்லுவோம். சரிங்களா? மதிமான நாள் காட்டியில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து புது நிலவாக தான் இருக்கும். சரிங்களா? அதாவது அந்த லூனா கேலண்டர் சொல்கிறாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா முதல் நாள், முதல் 2 நாள் புது நிலவு, அதாவது அமாவாசை. சரிங்களா? ஸோ இது ஏன் எப்படி இது ஏன் இதனுடைய ஒளி நம்மளுக்கு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இரவு வேளையில் இங்கே இருக்கோம், நிலவோட அமைவிடம் இங்கே இருக்குது. ஸோ இங்கே இருக்கிறதுனால இரவில் இருக்கிற நாம் இதை பார்க்க முடியாது. ஏன்னா இரவில் நம்ம இந்த பகுதிகளில் நம்ம நிலவை தேடிட்டு இருப்போம். ஆனால் நிலவு இப்போ எங்கே இருக்குது? பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் இருக்கிறதுனால இன்று புது நிலவு. சரியா? பிறகு இந்த புது நிலவு பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு இருக்கும்னா, இந்த மதிமான நாள் காட்டியின் முதல் 2 நாளில் இருக்கும். பிறகு அது நகர்ந்து இங்கே வரும் பொழுது பிறை நிலவாகிவிடும். என்ன ஆகிடும்? பிறை நிலவு. அதாவது அதனுடைய சிறு பகுதி பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல புது நிலவிலிருந்து பிறை நிலவு போகும்போது அதனுடைய வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிறு பகுதியில் இந்த ஒளியின் பிரதிபலிப்பு ஏற்படும். ஸோ அதை நாம் இரவு வேளை இங்கேருந்து பார்க்கும்போது அது பிறை நிலவு போல தெரியும். இது 3ஆம் திகதியிலிருந்து 6ஆம் திகதி வரைக்கும் இந்த பிறை நிலவின் காட்சி நமக்கு தெரியும். பிறகு 7ஆம் நாளிலிருந்து 10ஆம் நாள் வரைக்கும் அரை நிலவாக தெரியும். அதாவது இந்த பிறை நிலவு சற்று வளர்ந்து அரை நிலவாக தெரியும். இந்த அரை நிலவுல எந்த பகுதியில் இந்த வெளிச்சம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வலது பக்கத்தில். சரிங்களா? இந்த வலது பக்கத்தில் இருக்கிற இந்த வெளிச்சம் பிறகு என்ன ஆகும்? வளர்பிறையாக மாறும். இது நடைபெறுகின்ற நாள் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் நாள்ல இருந்து 13ஆம் நாள் வரைக்கும் வளர்பிறையாக இருக்கும். சரிங்களா? வளர்பிறைனா என்னத்தை காட்டுதுன்னா அடுத்து அது முழு நிலவாக போகிறது என்பதை காட்டுறதுனால தான் இதற்கு பேர் வளர்பிறை. சரிங்களா? பிறகு முழு நிலவு. இந்த முழு நிலவு பார்த்தீங்கன்னா இந்த நிலவு இங்கே வந்துருச்சு. சரியா? இப்போ சூரியனுடைய வெளிச்சம் சரிங்களா நேராக பட்டு இந்த நிலவுல இரவுல நமக்கு முழுமையாக பிரதிபலிக்கிறதுனால இது முழு நிலவாக தெரிகிறது. இதனுடைய நாள் பார்த்தீங்கன்னா 14ஆம் நாள்ல இருந்து 16ஆம் நாள் வரைக்கும். அதாவது இந்த மாதத்துல மதிமான நாள் காட்டின் பாதி மாதம் வந்து கரெக்டாக அந்த நடு மாதத்துல நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா முழு நிலவு தோன்றும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, முதல் முதல்ல வந்து புது நிலவு, நடுவில் தான் முழு நிலவு. சரி, பிறகு இப்போ முழுமை அடைஞ்சிருச்சு நிலவு. சரி, இப்போ நிலவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலகி மீண்டும் இந்த பக்கமாக போகுது. சரி, போகும்போது என்ன நடக்கும்னா அதனுடைய பிரகாசம், அதாவது சூரியனுடைய பிரகாசம் எந்த இடத்துல பிரதிபலிக்கும்னா இப்பொழுது அதனுடைய இடது பக்கத்தில் பிரதிபலிக்கிறது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முழு நிலவுலேருந்து கொஞ்சம் விலகி இங்கே போகும்போது அதுக்கு அந்த வெளிச்சம், அதாவது அந்த பிரகாசம் கொஞ்சம் தேய்மானமாகும். ஸோ அதனால தான் இதை தேய்பிறைன்னு சொல்கிறாங்க. இது நடக்கக்கூடிய நாள் வந்து 17ஆம் நாள்லேருந்து 20ஆம் நாள் வரைக்கும். சரிங்களா மாணவர்களே? அடுத்தது பாருங்க, இப்போது இந்த தேய்பிறையிலிருந்து அது அரை நிலவாக போகிறது. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த அமைவிடத்திற்கு செல்லும் பொழுது சூரிய வெளிச்சம் பிரதிபலிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாதி நிலவு மேலே மட்டும் பட்டிருக்கும். சரியா? இங்கே இரவுலேருந்து நம்ம பார்க்குற நமக்கு இது அரை நிலவாக தெரியும். இந்த அரை நிலவு வந்து எப்போ ஏற்படும்னா 21ஆம் நாள்லேருந்து 25வது நாள் வரைக்கும் ஏற்படும். சரிங்களா? பிறகு மீண்டும் இந்த நிலவு என்ன பண்ணுது, ரொம்ப தொங்கலுக்கு, அதாவது இந்த ஓரத்துக்கு போயிடுச்சு. சரிங்களா? ஸோ இப்போ இரவு வேலையிலேருந்து இதை நம்ம பார்க்குறது ரொம்ப கடினம். இருந்தாலும் அதனுடைய சிறிய, அது பார்த்திங்கன்னா லேசான குறைவான பகுதியில் தான் இந்த ஒளியின் பிரகாசம் தெரியும். ஸோ இது நடைபெறும் நாள் பார்த்திங்கன்னா 26லேருந்து 29வது நாள் வரைக்கும். பார்த்திங்கன்னா திருப்பி என்ன பண்ணுது, இந்த மாதம் வந்து முழுமையடைய போகிறது. ஸோ இதற்கு பேர் வந்து பிறை நிலவு. சரிங்களா? ஸோ இப்போ இந்த பிறை நிலவு திருப்பி இப்போ இந்த மாதம் 29 ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ மீண்டும் இந்த நிலவு இந்த அமைவிடத்திற்கு வரும்போது புதிய மாதம் தொடங்குகிறது. ஸோ மீண்டும் முதல்ல இருந்து புதிய நிலவிலிருந்து, அதாவது புது நிலவிலிருந்து ஆரம்பிக்கும், அதாவது அமாவாசையிலிருந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ மாணவர்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்க. ஒரு மாதத்தின், அதாவது மதிமான நாள்காட்டியின் அடிப்படையில் ஒரு மாதத்தின் முதல் நாள் வந்து புது நிலவு, நடுவில் அதாவது சரியாக பாதி மாதம் வந்து முழு நிலவாகிவிடும். மீண்டும் அது என்ன செய்யும், தேய்மானமாகி புது நிலவாகும். சரிங்களா? இப்படி தான் ஒவ்வொரு மாதமும் மாதத்தின் சுழற்சியும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல புது நிலவு, அடுத்தது பிறை நிலவு, அடுத்தது அரை நிலவு, வளர்பிறை, முழு நிலவு, தேய்பிறை, மீண்டும் அரை நிலவு, திருப்பியும் பிறை நிலவு, மீண்டும் புது நிலவாகிறது. சரிங்களா? இப்படி ஒரு சுற்று முடிச்சிச்சின்னு சொன்னால் ஒரு மாதம்னு கணக்கிடப்படும். சரியா மாணவர்களே? சரி, பார்த்தீங்கன்னா மதிமான நாள்காட்டி. சரி, மதிமான நாள்காட்டினா என்ன? நிலவின் கலைகளில் ஏற்பட்ட மாற்றத்தின் அடிப்படையில் அமைந்தது தான் இந்த மதிமான நாள்காட்டி. பார்த்தீங்கன்னா இது ஆங்கிலத்தில் லூனா கேலண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது அரேபிய மொழியில் வந்துன்னா கமாரி கேலண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து முழுக்க முழுக்க இந்த நிலவின் கலைகளை அடிப்படையாக வைத்து இந்த நாள்காட்டி உருவாக்கப்பட்டது. சரி, இப்போது இந்த நாள்காட்டியின் பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அனைத்து சமயத்தினரின் பெருநாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா மதிமான நாள்காட்டியின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கும். இப்போ உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா ரமடான் மாதம் பார்த்தீங்கன்னா நோன்பு எடுப்பாங்களே, அந்த ரமடான் மாதத்தில் பார்த்தீங்கன்னா பிறை பார்ப்பாங்க. அதாவது இந்த முதல் நாள் வந்து முடிஞ்சு ரெண்டாவது நாள் போகிறது இல்லையா, ஸோ அது வந்து பார்ப்பாங்க. அந்த பிறை தெரிஞ்சிச்சின்னு சொன்னால் அந்த மாதம் பிறந்து விட்டது, அந்த மாதம் நோன்பு எடுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க. அதே போல் சீன புத்தாண்டு. சரி, அவங்களுடைய புதிய வருடம் வந்து அந்த மாதம் தொடங்கும் போது, அது அதாவது அவங்களோட வருடத்தின் முதல் மாதம் தொடங்கும் போது அது அவங்க புது வருடமாக ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ அதற்கும் அவங்க நிலவின் அடிப்படையிலான அந்த மதிமான நாள்காட்டியை பயன்படுத்துகிறாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா தீபாவளி, உங்களுக்கு தெரியும், தீபாவளி அமாவாசை அன்று நடைபெறும். ஸோ நம்மளுடைய தமிழ் அல்லது இந்து கேலண்டரில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அமாவாசையை நம்ம பார்ப்போம். எப்போ அமாவாசை, ஐப்பசி மாதம் அமாவாசை வருவதை நம்ம எதிர்பார்த்து தீபாவளியை கொண்டாடுவோம். அதே போல் தான் விசாக தினம். விசாக தினம் பார்த்திங்கன்னா புத்தரின் பிறந்த நாள். இது வந்து முழு நிலவு, அதாவது பௌர்ணமி அன்று நடைபெறும். சரிங்களா? ஸோ இதுதான் நிலவின் கலைகளின் பயன்கள்னு சொல்லலாம். சரிங்களா மாணவர்களே? நன்றி.